ஹை வீவர்ஸ், இனி வரக்கூடிய வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூமி ககனோட போய்கிட்டு இருக்கும்போது சந்திரா வந்து பூமிக்கு ஃபோன் போட்டு, நீ என்னை ஏமாத்திட்ட, எனக்கு எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டே குடிச்சிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்ததுமே பூமிக்கு அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு போகிறாங்க. அங்கே போனால் யாரோ பூமியை இடிச்சிட்டு போன மாதிரி இருந்துச்சு. தூரத்துலேருந்து பார்த்தா சந்திராவை யாரோ பாட்டிலால் குத்திருக்காங்க. இதை பார்த்ததுமே பூமி பயங்கரமாக ஷாக் ஆகி அந்த பாட்டிலை எடுக்கிறாங்க. என்னப்பாச்சு என்னப்பாச்சு அப்படின்னு கேட்கறதுக்குள்ள சந்திரா வந்து மயங்கிடுறாங்க. அப்போ அபூர்வா எல்லாருமே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பூமியை பார்த்து செம்மையா திட்டுறாங்க. என்ன பூமி, இந்த சொத்துக்காக இவரை கொலையே பண்ண பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பூமி மேலே கொலைப்பழி போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திராவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி சந்திராவுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது சந்திரா வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. கோமா ஸ்டேஜுக்கு போன சந்திராவை பார்த்து அபூர்வா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க. என்னது இது, இவருக்கு ஏதாவது ஒன்றாச்சுன்னா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பூமியை பிடிச்சி செம்மையா திட்டுறாங்க. இனிமேட்டும் உன்னைய ஒரு நிமிஷம் கூட நான் சும்மா விட மாட்டேன், சொத்துக்காக கொல்ற அளவுக்கு போயிட்டல, உன்னை நான் என்ன பண்றேன்னு பாருடி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. உடனே அங்கே வந்து போலீஸ் எல்லாருமே பூமியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்கே ஜெயிலில் வச்சு பூமியை கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நீ சொத்துக்காக ஒருத்தரை கொல்ற அளவுக்கு போவியா, இதெல்லாம் எவ்வளோ பெரிய குற்றம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பூமியை ரொம்பவே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பூமி சொல்றாங்க, நான் எங்க அப்பாவே நான் கொலை செய்வேனா, கண்டிப்பா இல்லை, யாரோ ஒருத்தவங்க தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு அங்க இருக்க அதிகாரிங்க எல்லாம் பூமி மேலதான் கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணிடுறாங்க. அப்போ அபூர்வா வராங்க. அபூர்வா வந்து அந்த கான்ஸ்டபிள் கிட்ட இருக்கிற லத்தியை வாங்கிட்டு நம்ம பூமியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. என்ன தைரியம் இருந்தா சொத்துக்காக அவரை கொலை பண்ண பாப்ப, உன்னைய நான் இங்க அடிச்சே சாவடிக்க போறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்க கம்பை தூக்கி அடிக்கிறதுக்காக போறாங்க. அப்ப கரெக்டா வந்து நம்ம ககன் அந்த லட்டியை பிடிச்சிடுறாங்க. யார் அவன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்க ககன் நிக்கிறாரு. அப்ப ககன் வந்து அபூர்வாவை பார்த்து சொல்றாங்க, இங்க பாருங்க, நான் இருக்கிற வரைக்கும் என் பூமியை உங்களால நெருங்க கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா முன்னாடி நேருக்கு நேரா நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபூர்வா சொல்றாங்க, ஏய் இந்த விஷயத்துல நீ தலையிடக்கூடாது, அவளை இந்த இடத்துல நான் அடிச்சே சாகடிக்கணும், என் புருஷன் இப்போ கோமா ஸ்டேஜ்ல இருக்காரு, இந்த நிலைமைக்கு காரணம் யாரு தெரியுமா, இங்க நிக்கிறாளே பூமி, இவ தான் சொத்துக்கு ஆசைப்பட்டு அவரை கொலை பண்ண பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை வந்து அபூர்வா கேட்டாங்க, சரி பூமி தான் அவரை கொலை பண்ண பார்த்தாரு நீங்க சொல்றீங்க, அதை உங்க கண்ணால பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அபூர்வா அமைதியா இருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற அதிகாரிங்க கிட்ட எல்லாம் கேக்குறாங்க, எதுக்கு சார் இந்த பொண்ணு மேல கேஸ் ஃபைல் பண்ணி இப்படி ஜெயில அடைச்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த அதிகாரிங்களாம் சொல்றாங்க, இவ தான் சார் அவரை கொலை பண்ண பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதுக்கு வந்து நம்ம ககன் வந்து சூப்பரா கேள்வி கேட்கறாங்க. சரி இவங்க தான் கொலை பண்ண பார்த்தாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே தவிர அதுக்கான ஆதாரம் ஏதாவது இருக்கா அவங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு வாட்ச்மேனை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இந்த வாட்ச்மேன் தான் சார் ஆதாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ பாத்தியா இவ கொலை பண்றதை நீ பாத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்ப யாராலுமே எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியல.
அப்போ நம்ம ககன் வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, தேவையில்லாம ஒருத்தவங்க மேல கொலைப்பழி போடுறது குற்றம். இவங்களை என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றத கோர்ட் பார்த்துக்கோ, அது வரைக்கும் இவங்க மேல எந்த ஒரு அடியும் படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ககன் வந்து சொல்லிடுறாங்க. அப்போ அப்புறம் வந்து பூமியை பார்த்து சொல்றாங்க, இப்ப வேணா உன்னைய வந்து ககன் காப்பாத்தலாம், ஆனா இதுக்கப்புறம் உன்னை யாராலுமே காப்பாற்ற முடியாது, உன்னோட சாவு என்னோட கையில தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ககன் வந்து சொல்றாங்க, அதெல்லாம் முடிஞ்சா பாத்துக்கோ, நான் இருக்கிற வரைக்கும் என்னோட பூமி எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு அபூர்வானால பூமி எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பூமி தன்னோட அப்பா சந்திராவை நினைச்சு லாக்கப்ல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில பூமியை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனா ஜட்ஜையா முன்னாடி பூமி கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. நீ எதுக்காகமா அவரை கொலை செய்ய பார்த்தா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி சொல்றாங்க, என்னை பெத்த அப்பாவை நானே கொலை செய்யறதுக்கு பாப்பனா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமிக்கு எதிராக பேசுற வக்கீல் வந்து சொல்றாங்க, இவ சரியான காரியக்காரி, இவளோட காரியம் ஆகுறதுக்காக இப்படி சந்திராவை கொலை பண்ண பார்த்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ பூமி வந்து சொல்றாங்க, எல்லாரும் நிறுத்துங்க, சந்திரா தான் என்னோட உண்மையான அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லாங்க. அதை கேட்டதுமே ஜட்ஜையா சொல்றாங்க, சரிம்மா அதை நிரூபிக்கிறதுக்கு உனக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்றாங்க, எனக்கு ஆதாரம் மட்டும் இருந்திருந்துச்சா இந்நேரம் நான் என்னைக்கோ நான் நிரூபிச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாம சரத்சந்திரா தான் என்னோட அப்பா அப்படிங்கிறத நிரூபிச்சு எல்லா சொத்தையும் என் பேருக்கு எழுதி கொடுங்கன்னு கேட்டிருப்பேன். ஆனா நான் சொத்துக்காக ஆசைப்படலை, என்னோட அப்பா என் கூட இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமி வந்து எல்லா உண்மையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பூமியை பார்த்து ஜட்ஜையா சொல்றாங்க, உன்னோட அழுகையும் கண்ணீரும் மட்டும்தாம்மா இந்த கோர்ட்ல இருக்கு, வேற எதுவுமே உனக்கு சாட்சியா இல்ல இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம பூமி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னால எப்படி நிரூபிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்ட்லயே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ ஜட்ஜையா வந்து பூமியை பார்த்து ரொம்பவே இறக்கப்படுறாங்க. நான் வந்து இந்த பொண்ணு மேல ஒரு நம்பிக்கை வைக்கிறேன், இந்த பொண்ணுக்காகவே இந்த பொண்ணோட டிஎன்ஏவும் சந்திராவோட டிஎன்ஏவும் வச்சு செக் பண்ணி பார்த்தா எல்லா உண்மையும் தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கோர்ட்ல இருக்கிற எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ககன் வந்து அப்படியே எந்திரிச்சு நிக்கிறாரு. பூமி சொன்னதுல இருந்து அவரால் மீண்டு வரவே முடியல. என்னது இது, பூமி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, சந்திரா தான் தன்னோட உண்மையான அப்பா அப்படிங்கிற உண்மையை எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்கா, ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ககன் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து சொல்றாங்க, நான் வந்து ககன் ஒருத்தரை விரும்பிட்டு இருக்கேன், அவருக்கும் எங்க அப்பா சந்திராவுக்கும் ஆகவே ஆகாது, அதனாலதான் நான் அவருக்காக எங்க அப்பா தான் சந்திரா அப்படின்ற உண்மையை யாருக்கிட்டையும் சொல்லாம இருந்தேன், ஆனா இப்போ சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமி வந்து எல்லா உண்மையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம அபூர்வாக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்னது இது, இவளை கோர்ட் வரைக்கும் கொண்டு வந்தா இவ என்னன்னா சந்திரா தான் தன்னோட உண்மையான அப்பா அப்படிங்கிறத எல்லாரும் முன்னாடி நிரூபிச்சிருவா போலயே அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து பூமியை பத்தி அப்படியே பிரமிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இந்த சைடு பூமிக்கும் சந்திராவுக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுமே நடந்துட்டு இருக்கு. அப்போ கிருஷ்ணா வந்து சொல்றாங்க பூமி கிட்ட, பூமி நீ எதுக்குமே அழுவாத, கண்டிப்பா நீ நினைச்சது எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு அபூர்வா வந்து பூமியை பார்த்து பூமியை பல்லார்னு அடிக்கிறாங்க.
என்ன தைரியம் இருந்தா கோர்ட்ல சந்திரானா உன்னோட அப்பா அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருப்ப. நீ என்னடி அவர் பெத்த பொண்ணா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ என்னதான் நினைச்சாலும் சரி உன்னால உண்மையை நிரூபிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாரதா வந்து ககன் கிட்ட சொல்றாங்க, ககன் அங்க பாருப்பா, பூமி தனியா நிக்கிறா, பூமி கூட யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ககன் சொல்றாங்க, அவ தான் எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொல்லிட்டாளே, சந்திரா தான் தன்னோட அப்பா அப்படிங்கிறது. அப்போ சந்திராவோட பொண்ணு பூமி தான், இதுக்கு மேல நம்மளால என்ன செய்ய முடியும்? அதான் அவங்க அப்பா சப்போர்ட் அவளுக்கு இருக்குல்ல, இதுக்கப்புறம் நம்ம இங்க நிக்கிறது வேஸ்ட் தாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சாரதா சொல்றாங்க, பூமியோட நிலைமைய கொஞ்சமாவது யோசிச்சு பாருப்பா, அவளுக்கு நீயும் வேணும் சந்திராவும் வேணும், அவ என்ன செய்வா? உன் மேல இருக்கிற காதல்னாலதான் அவ இவ்வளோ விஷயத்தையும் தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அது உனக்கு புரியலையா அப்படிங்கிற மாதிரி ககன் கிட்ட நம்ம சாரதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம செரி வந்து பூமி கிட்ட போய் சொல்றாங்க, என்ன பூமி நீ சொன்னது எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பூமி சொல்றாங்க, என்ன செரி நீங்க கூட என்னை நம்பலையா? உண்மையா சொல்றேன், எனக்கு சந்திரா தான் அப்பா, நான் சந்திரா அப்பான்ற உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இந்த ஊருக்கே வந்தேன். ஆனா என்கிட்ட அந்த உண்மையை சொன்னவர் இப்போ உயிரோட இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு செரி சொல்றாங்க, நான் உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன் பூமி, கண்டிப்பா நீ பொய் சொல்ல மாட்டேன், நீ பொய் சொல்ற பொண்ணே கிடையவே கிடையாது, அதே மாதிரி சொத்துக்கு ஆசைப்படுற பொண்ணு நீ கிடையாது, அதனால நீ எதுக்கும் பயப்படாம இரு, உனக்கு சாட்சியா எல்லாமே இருக்கு, டிஎன்ஏ டெஸ்ட்ல நீ தான் சந்திராவோட பொண்ணு அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா அந்த அபூர்வாவால உன்னைய வீட்டை விட்டு துரத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நம்ம சந்திரா வந்து இப்போ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காருல, அதனால நம்ம பூமிக்கும் சந்திராவுக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பாங்க. அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல சந்திராவோட பொண்ணு பூமி தான் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிடும். நம்ம சந்திராவும் சோபாவுக்கும் எனக்கும் பிறந்த பொண்ணு பூமி தான் அப்படின்னு சொல்லிட்டு பூமியை தன்னோட மகளா ஏத்துப்பாரு. அது மட்டும் இல்லாம நட்சத்திராக்கு என்ன அதிகாரத்தை கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் பூமிக்கு வீட்டில் எல்லா அதிகாரத்தையும் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம ககன் வந்து பூமி மேலே கொஞ்சம் கோவமாக தான் இருப்பார். ஏன்னா சந்திராவோட பொண்ணு பூமி அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பூமியை விட்டு விலகி விலகி போவார். ஆனால் அவரால் பூமியை விட்டு நிரந்தரமாக விலகி போக முடியாது. பூமியவே கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம நட்சத்திராவை செரி தான் கல்யாணம் பண்ணிப்பாரு. இதுக்கப்புறம் வர எபிசோட்ஸ்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.